Praise the லார்டுங்க. ஒரு குட்டி பையன் இருந்தானா, அந்த குட்டி பையன் அவங்க அம்மா கிட்ட ரொம்ப நாளா எனக்கு ஒரு கார் பொம்மை வாங்கி தாங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தானா. ஆனா அவங்க அம்மா என்ன பண்ணாங்கன்னா, இல்ல உனக்கு தேவைன்னா நான் உனக்கு கொடுக்குற மணியை வச்சு அதை நீ வந்து சேவ் பண்ணி வச்சு வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ இந்த பையனும் ஒரு உண்டியல் வாங்கி வச்சு தனக்கு அவங்க அம்மா கொடுக்குற ஒவ்வொரு காசையும் என்ன பண்ணானா, இந்த உண்டியலை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு ஒரு நாள் இந்த கார் பொம்மையை வாங்கினானா. வாங்கின நாள் முதல்ல அந்த கார் பொம்மையை என்ன பண்ணானா, ரொம்ப பத்திரமா பாதுகாத்துக்கிட்டே வந்தானா. அது அவன் எங்கெல்லாம் போறானோ அங்கெல்லாம் கூட்டி எடுத்துட்டு போறது, இந்த மாதிரி இருந்துட்டே இருந்தானா. அப்போ ஒரு நாள் இதெல்லாம் கவனிச்சு அவங்க அம்மா அவன்கிட்ட வந்து கேட்டாங்களாம், நீ ஏன் இந்த கார் பொம்மைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குற, ஏன் அதை எப்பவுமே உன் கூடயே வச்சிருக்கிற அப்படின்னு கேட்கும்போது அந்த பையன் சொன்னானா, ஆமாம்மா இந்த பொம்மைக்காக நான் எவ்வளோ நாள் காத்திருந்தேன், இதை வாங்குறதுக்கு நான் எவ்வளோ பிரயாசப்பட்டேன்னு சொல்லி எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னானா. ஆமாங்க, இன்னைக்கும் நம்ம அநேக காரியங்களுக்காக காத்திருப்போம் இல்லையா? ஆமா, ஆண்டவர் நம்மள சில காரியங்களுக்காக காத்திருக்க வைப்பாங்க. அந்த காத்திருப்பு காலங்கள்ல நம்ம இருக்கும்போது ரொம்ப வேதனைப்படுவோம், ரொம்ப பாடுபடுவோம். ஏன்னா தாவீது கூட காத்திருந்தாரு. அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் அவர் காத்திருந்த நாட்கள் அநேகமா இருந்துச்சு. ஆனாலும் அந்த நாட்கள்ல அவர் பட்ட கஷ்டங்களும் அநேகமா இருந்துச்சு. ஆனாலும் தேவன் அவரை கைவிடவே இல்லை இல்லையா? அதே போலதாங்க நம்மள ஆண்டவர் காத்திருக்க வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு பெரிய மேன்மையை நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்ய போறாங்கன்னு அர்த்தம். அந்த நடுவுல இருக்கிற அந்த காலங்கள்ல நிறைய பாடுகள் வரலாம், நிறைய கஷ்டங்கள் வரலாம், எது நம்மளுடைய லைஃபே முற்றிலுமாய் மாறுபட்டது போல காணப்படலாம். ஆனா நிச்சயமாய் தேவன் நம்மளை கைவிட மாட்டாங்க. நம்மளை காத்திருக்க வைக்கிறதுக்கான மேன்மையை ஆண்டவர் நமக்கு தரும்போது நிச்சயமாய் நம்மளும் ஆண்டவரை மேன்மைப்படுத்தக்கூடிய சூழ்நிலை அமையும். இன்னைக்கு நீங்க காத்திருக்கிறீங்களா? நிச்சயமாய் சந்தோஷப்படுங்க. தேவன் உங்களை பெரிய காரியங்களுக்காக பயன்படுத்த போறாங்க. Amen. God bless you.